அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு வெற்றி சின்னம் சின்னத்தில் வாக்கு செய்வதற்கு ஏற்பாடு செய்து நடத்திக் கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட கழக செயலாளர் அமைச்சர் அண்ணன் திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அமைச்சர் அண்ணன் திரு சி வே கணேசன் அவர்களே அமைச்சர் அண்ணன் திரு எஸ் எஸ் சிவசங்கர் அவர்களே சட்டமன்ற உறுப்பினர் விடுதலை சிறை கட்சிகளைச் சேர்ந்த மாநில தலைப் பொதுச் செயலாளர் அண்ணன் திரு ப சிந்தனை அவர்களே மாவட்ட கழக தொழிலாளர் சகோதர் திரு எம்பா கேட்டு அனைத்து மாவட்ட தலைவர் உறுதியாளர்களே மாவட்ட இரண்டு துணை செயலாளர் சகோதர் அப்துல் தாலிக் அவர்களே சகோதரர் ஆனந்த்குமார் அவர்களே ஒன்றிய கழக செயலாளர் முத்துசாமி ராமலிங்கம் தங்க ஆனந்தன் கோவிந்தராஜன் சோழன் கோவிந்தசாமி நடராஜன் திருமோக்கி செந்தை பேரு கழக செயலாளர் கணேசமூர்த்தி சர்மகுமார் அன்பு சதாத் உள்ளிட்ட அனைத்து ஒன்றிய நகர பேரூர் திளை மாதக் கழக செயலாளர்களை நிர்வாகிகளே ஒன்றிய குழு தலைவர் திருமதி சழந்தியா பர்வீன் உள்ளிட்ட அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சகோதரர் கார்த்திகேயன் அவர்களே மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் திரு மதியழகன் முத்துக்குமார் மணிகண்டன் சுட்டி மணிஷகன் பிரபு அன்பழகன் உள்ளிட்ட அனைத்து அணிகளுடைய நிர்வாகிகளே உறுப்பினர்களே மாநகர இளைஞரணி அமைப்பாளர் திரு ஜெயமணி மற்றும் துணை அமைப்பாளர்கள் நம்முடைய இந்திய கூட்டணியைச் சேர்ந்த தமிழ்நாட்டில் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி அங்கம் வகிக்கக்கூடிய நம்முடைய தாய் கழகம் திராவிடர் கழகம் காங்கிரஸ் பேரியகம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி வறுமலட்சி திராவிட முன்னேற்ற கழகம் வறுமலட்சி திராவிட முன்னேற்ற கழகம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மனிதநேய மக்கள் கட்சி மக்கள் நீதி மையம் தமிழக வாழ்வுரிமை கட்சி உள்ளிட்ட அனைத்து தோழமை கட்சிகளை சேர்ந்த என் அன்பு சகோதரர்களே சகோதரிகளே கழகத்துடைய மூத்த முன்னோடிகளே கழகத்துடைய பெரியோர்களே வந்திருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கில் கூடியிருக்கக்கூடிய தாய்மார்களே அக்காக்களே அம்மாக்களே பாட்டிகளே தங்கைகளே உங்க அத்தனை பேருக்கும் முக்கியமா டாக்டர் கலைஞருடைய உயிரும் மேலான அன்பு உடன்படுப்புகளே உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை நன்றி

அதாவது ஒன்றிய பாஜக அரசு எப்படி நம்ம பழிவாங்க அவங்களோட கூட்டணி வச்சுக்கிட்டா சும்மா அந்த சின்ன சின்ன துக்கடா கட்சிகள் என்ன சின்ன கேட்டாலும் கொடுத்துருந்தாங்க ஆனா எதிர்க்கட்சிகள் நாம என்ன சின்ன கேட்டாலும் கொடுக்கறது இல்லை ஆனா இன்னைக்கு அவங்க கொடுத்திருந்தா கூட கொடுத்திருந்தா கூட இவ்வளவு பெரிய செய்தியா இருக்காரு அண்ணன் ஜெயசித்தமன அண்ணன் திருமா அண்ணன் அவர்களுக்கும் அவங்களுடைய வழக்கறிஞர்கள் அவர்களுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நான் சொல்றேன்

என்ன ஆஹ் ஆ நான் வரும்போது பாதி பாதி வெற்றி வெற்றி செய்தியோட வந்திருக்கேன் பால சின்னத்தோட சரியா இப்போ இந்த பால சின்னத்தை சென்ற முறை நாலு நாலு நாலாயிரத்தி எண்ணூறு பாட்டு வித்தியாசம் தூக்கி வச்சிக்கங்க இந்த முறை நாலு லட்சரூவாக்கு வித்தியாசத்தோட தூக்கிறது அண்ணல எடுத்து எந்த கம்மண்டாலும் டப்பான் செட் ஜாலியாக இருக்கும் சரிங்களா கூட்டணி வேட்பாளர் இதே விடுதலைகள் கட்சியை சேர்ந்த சகோதரர் வார்டங்கள் வித்தியாசத்துல நீங்களா வெற்றி பெற வச்சீங்க அதற்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை இந்த காட்டுமன்னார் கோவில் சட்டமன்றத் தொகுதிகளில் இந்த மூன்று வருஷத்துல நாம செஞ்சிருக்க கூடிய சில பணிகளை மட்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்த காட்டுமன்னார் கோயில் பேரூராட்சியில நாற்பத்தி அஞ்சு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் உழவர் சந்தை புதிய உழவர் சந்தை திறக்கப்பட்டுள்ளது திருமுட்ட பேரராட்சியில பன்னெண்டு கோடியே நாற்பத்தி நாலு லட்சம் மதிப்பீட்டில் குடிநீர் விநியோக மேம்பாட்டு பணிகளுக்காக அடிக்கல் நாட்டு ஆயுத கிணறு தூண்டு பணி தொடங்கப்பட்டுள்ளது தமிழ்நாடு நகர்ப்புற சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ ரூபாய் ஒரு கோடியே இருபது லட்சம் மதிப்பீட்டில் பெரியார் நகர் மற்றும் அன்னை தேர் தார் சாலை அமைத்து கம்பெனி முடிக்கப்பட்டுள்ளது கலைஞர் நகர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் இரண்டு கோடி மதிப்பீட்டில் வசந்தம் நகர் மற்றும் கோட்டைமேடு மேடு பெத்தேர் ஆகிய இடங்கள்ல பேவர் பிளாக் அமைக்கின்ற பணி சாலை அமைக்கின்ற பணி முடிக்கப்பட்டுள்ளது இதெல்லாம் நாம செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகள் இந்த மூன்று வருஷத்துல நம்முடைய காட்டு மன்னார் கோயில் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு சிந்தனை செல்வன் நாம சொல்லட்டுமா அண்ணன் சிந்தனை செல்வன் மிகப்பெரிய சாதனை

அவர் அழகாக பேசி பேசியே கருத்தாக பேசி பேசிய முதலமைச்சர் கிட்ட தன்னுடைய தொகுதிக்கு என்ன வேணுமோ அத்தனை கேட்டு வாங்கிடுவார் அப்படிப்பட்ட ஒரு நல்ல சட்டமன்ற இந்தியா தேர்தல் கூட்டணி அறிக்கையை நம்ம வெளியிட்டு இருக்கிறோம் உங்களுக்கு தெரியும் நம்முடைய கலைஞர் அவர்கள் ஒவ்வொரு தேர்தல் போதும் தேர்தல் அறிக்கை வெளியிடுவார் வெளியிட்டு என்ன சொல்வாரு சொல்வதை செய்வோம் செய்வதை தான் சொல்வோம் செஞ்சு காட்ட தலைவர் முத்தமிழ்கிற டாக்டர் கலைஞர் அவர்கள் இப்போ அவருடைய வழியில வந்த அவருடைய மகன் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் அவரை போலது சொல்வதை செய்வார் செய்வதை தான் சொல்வார் இப்போ இந்த தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காரு என்ன சொல்லியிருக்கிறாரு இப்போ பெட்ரோல் இப்போ கேஸ் சிலிண்டர் விலை மகளிர் இங்க வந்திருக்கீங்கம்மா கேஸ் சிலிண்டர் வில ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு என்னமா வில ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கேஸ் சிலிண்டர் வில எவ்வளவு நானூத்தி ஐம்பது ரூபா நானூத்தி ஐம்பது ரூபா கரெக்டா இப்ப இப்ப கேஸ் சிலிண்டர் வில எவ்வளவுமா ஆயிரத்தி இருநூறு ரூபா ஏத்துனது யாருமா விலையை ஏத்துனது யாரு இப்போ உங்களை ஏமாற்றத்துக்காக மக்களை ஏமாற்றத்துக்காக மகளிரை ஏமாற்றத்துக்காக பரிசு தொகை கொடுக்கிறாராம் தேர்தல் வந்துருச்சு இல்ல பரிசு தொகை எவ்வளவு தெரியுமா நூறு ரூபாய் கம்மி பண்றாராம் அதாவது ஏத்துனது எட்நூறு ரூபா இறக்குறது பரிசு தொகை நூறு ரூபாயா ஏமாத்து ஏமாத்துறீங்களா ஏமாத்துறீங்களா வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது வந்துட்டார்னா நான் சொல்றா மீண்டும் ஐநூறு ரூபாய் ஏற்றுவா நம்முடைய தலைவர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கார் இந்தியா கூட்டணி ஜெயிச்சதுன்னா கேஸ் சிலிண்டர் ஐநூறு ரூபாய்க்கு தரப்படும் அப்படின்னு தேர்தல் வாக்குறுதி அது மட்டும் இல்ல பெட்ரோல் விலை பெட்ரோல் விலை நாளுக்கு நாள் ஏறி இருக்கு இப்போ நம்முடைய தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்காங்க இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா ஒரு லிட்டர் பெட்ரோல் எழுபத்தி ரூபாய்க்கு தரப்படும்னு நம்முடைய தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்காரு அதே மாதிரி டீசல் விலை ஒரு லிட்டர் டீசல் விலை அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு தருவேன் தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார் அதே மாதிரி இன்னொரு வாக்குறுதி மிக மிக முக்கியமான வாக்குறுதி இப்ப இருக்கக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து நேஷனல் ஹைவேஸ் இருக்குல்ல தேசிய நெடுஞ்சாலை இருக்குல்ல அதில் இருக்கக்கூடிய அனைத்து தோல் போத்துகள் சுங்கச்சாவடிகள் அனைத்தும் அகற்றப்படும் இனிமே நேஷனல் ஹைவேஸ்ல போறதுக்கு ஒன்றிய அரசு காசு கட்ட தேவையில்லை அப்படின்ற வாக்குறுதி கொடுத்துருக்காங்க இதெல்லாம் நம்முடைய தலைவர் செய்வார் நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா இல்லையா செய்வாரா ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன் நாம செஞ்ச சாதனைகளை சொல்றோம் செய்ய திட்டங்களை சொல்றோம்

அதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி ஒரு அரசு ஒரு திட்டத்தை சொல்லுதுன்னா அதை எத்தனை பேர் அதிகமாக உபயோகப்படுத்துறாங்களோ அதுதான் அந்த ஆட்சியுடைய வெற்றி அதுதான் அந்த முதலமைச்சருடைய வெற்றி அதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி புரிஞ்சுதான் அதே மாதிரி இன்னொரு திட்டம் உங்களுக்கு தெரியும்

பெண்கள் பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க படிக்கிறாங்க பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிச்சிட்டு அதோட நிப்பாட்ட கூடாது காலேஜுக்கு போன கல்லூரிக்கு போய் படிக்கணும் அப்படி போய் படிச்சா அது தனியார் கல்லூரியா இருந்தாலும் சரி அரசு கல்லூரியா இருந்தாலும் சரி மாசம் மாசம் கல்வி ஊக்கத்தொகையாக அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் அந்த திட்டத்தை அறிவிச்சாங்க இது வரைக்கும் மூன்று லட்சம் மூன்று லட்சம் மாணவிகள் இந்த திட்டத்தின் மூலம் பயன்படுத்திக்கலாம் இப்ப அதே மாதிரி ஆண்களுக்கும் மாணவர்களுக்கும் தமிழ் மூலம் திட்டத்தை உருவாக்கி ஆண்களும் கல்லூரியில் படிக்க போனா அவங்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையாக ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் தலைவர் சொல்லியிருக்கிறார் இன்னொரு முக்கியமான திட்டம் இதுதான் இது வந்து தேர்தல் அறிக்கையில் சொல்லாத திட்டம் இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் முதன் முதல் அமல்படுத்தப்பட்ட திட்டம் நான் சொல்றேன் காலையில விடிய காலையில ஆறு மணி ஏழு மணிக்கு சீக்கிரமா எந்திரிச்சு வேலைக்கு போல பெற்றோர்கள் இருக்காங்க அவங்க காலையில எந்திரிச்சு சமைக்கிறதுக்கு நேரம் இருக்காது சாப்பாடு இருக்காது அதே நினைப்பா இருப்பாங்க வெறு வயதுல போனானு என் படிச்சானா தூங்குனானா கிளாஸ் ரூம்க்கு போனானா அப்படின்னு அதே நினைப்பில இருப்பாங்க அதை போக்குறதுக்காக கொண்டு வந்த திட்டம் தான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் இந்த திட்டத்தின் மூலமா ஒன்னாம் வகுப்புல இருந்து ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாளும் பதினெட்டு லட்சம் மாணவர்களுக்கு முதலமைச்சர் காலை உணவு திட்டம் வழங்கப்பட்டிருக்கு இப்போ பெற்றோர்கள் ஆசிரியர்கள் மாணவர்கள் அத்தனை பேரும் பாராட்டுறாங்க வாழ்த்துறாங்க என்ன சொல்றாங்க என் குழந்தைய பாத்துக்கிறதுக்கு நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாரு என் குழந்தை ஸ்கூலுக்கு போச்சுன்னா அவனுக்கு சாப்பாடு போட்டு தரமான உணவு கொடுத்து கல்வி கொடுக்கிறதுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கு இதுதான் திராவிட மாடல் அரசு

பக்கத்து வீட்டு தோழிக்கு வரல

ஒரு வருஷம் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் பெய்ஞ்சது சென்னை திருவள்ளூர் செங்கல்பட்டு காஞ்சிபுரம் தூத்துக்குடி திருநெல்வேலி ஆறு மாவட்டங்கள் முழுகிடுச்சு மிகப்பெரிய உயிர் பலி சாலைகள் அடிச்சுட்டு போயிடுச்சு மாடுகள் அடிச்சது போயிடுச்சு விவசாய இழப்பு கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் இழப்பு தலைவரான கொடுத்தாரு பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாரு வீடு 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 கட்டி கொடுத்திருக்கிறாரு ஆனா இதுவரைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்கோம் எங்களுக்கு இழப்பீடு முப்பத்தி முப்பத்தி இவ்வளவு பெரிய தேசிய ஏழாயிரம் கோடி ரூபாய் இது இது வரைக்கும் வரைக்கும் ஒன்றிய அரசு அரசு ஒரு ஒரு பைசா பைசா கூட கூட கொடுக்கல அதனாலதான் ஒன்றைய பிரதமர் திரு மோடி அவர்களுக்கு நாம புதுசா ஒரு கூப்பிடக்கூடாது தெரியுமா இதுதான் இது பேரு பேர் சொல்லுங்க ஒன்பது பைசா திருப்பி சொல்லுங்க இருபத்தி ஒன்பது பைசாக்கும் ப்ராணம் நடத்தணுமா வேணாமா இதுவே செல்லா காசுதான் நூறு நாலு அப்புறம் அவருக்கு செல்லா காசுதான் இருபத்தி பைசா மட்டும

அதே மறந்தாலும் மூணு பைசாவும் பாலம் தாங்கி பழனிசாமியும் சேர்ந்து மதுரையில் பிச்சர் மருத்துவ கல்லூரி பிச்சர் ஒரே ஒரு கல்லு அந்த கல்லையே நான் புடுங்கிட்டு வந்துட்டேன் இப்போ இப்போ என்னன்னா இப்போ

பாலம் தாங்கி பழனிசாமிக்கு கோபத்து அவரு அவர் சொல்றாரு எப்ப பார்த்தாலும் உதயநிதிக்கு இதே வேலை எப்ப பார்த்தாலும் கள்ள காட்டுறாரு கள்ள காட்டுறாருன்னு நானும் கள்ளதான் காட்ட நீங்க எதை காட்டினீங்க இன்னொரு சொல்றாருண்ணா அதாவது நான் எப்பவுமே பேசினதே பேசிட்டு இருக்கா அதாவது நான் பேசினதே பேசிட்டு இருக்கா அதாவது நான் மாத்தி மாத்தி பேசணுமா அவரை மாதிரி நான் பச்சோம்

மோடி பார்த்தா படுத்துருவீங்க அமித்ஷா பார்த்தா குட்டி கிழமை நினைப்பீங்க சசிகலாமா பார்த்தா முட்டி போட்டு அவங்க முட்டி போட்டு அவங்க காலை பிடிச்சி கடைசியில் அவங்க காலே வாரி விட்டு விடுதான் இப்ப சொல்றாருமா நேற்று சொல்றாரு இதுல என்ன தப்பு இருக்கு இதுல என்ன தப்பு இருக்கு ஆமா நான் தவந்து தவிர்த்து தவிர்த்து போய்தான் முதலமைச்சரான எந்த முதலமைச்சருக்காது வெக்கம் மானம் சூடு சொரங்க இருந்தா

உலகத்துல பிறப்புக்கும் நல்லா உயிர்க்கும் நான் சொன்னேன் அது பொய்யா பரப்பு பொய்யா பரப்பு நான் வந்து ஒரு இனப்படுகொலைக்கு கூட்டேன்னு சொல்லி என் தலைக்கு நல்லத வச்சாங்க ஒரு சாமியார் அஞ்சு கோடி தான் இன்னொரு சாமியார் பத்து கோடி தான் உதயநிதியோட தலையை சீவி கொடுங்க பத்து கோடி நான் ஐயோ ஏன் தலையை சீவிட்டு இருக்கியா பத்து கோடி பத்து ரூபாய் சீப்பை கொடுத்தா நானே சீவி கொடுத்து

தனியார் துறை கிட்ட இருந்த பஸ் வில அதிகமா வைப்பாங்க டிக்கெட் வில அதிகமா வைப்பாங்கிறதுக்காக அதை வந்து பொதுத்துறை ஆக்கிறாரு ஏன்னா பொதுமக்கள் வந்து அதிகமா உபயோகப்படுத்தணும் கம்மி விலையில பயணம் பண்ணணும்னு புது அரசு தனியார் துறைய பொதுத்துறை ஆக்குறாங்க ஆனா ஒன்றிய பிரதமர் இருபத்தி ஒன்பது வயசு என்ன பண்ணாரு பயணம் பண்ணாரு இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து பொதுத்துறையை தூக்கி தனியார் துறையிட்ட கொடுத்துட்டாரு இப்போ வந்துருச்சுமா அதானே ஏர்போர்ட் வந்துருச்சு அதானி ரயில்வே ஸ்டேஷன் வந்துருச்சு அதானி போர்ட் வந்துருச்சு அதானி துறைமுகம் வந்துருச்சு அதானி ஸ்டேடியம் வந்துருச்சு இப்படி அனைத்தையும் தூக்கி அதானி கையில கொடுத்துட்டு தமிழ்நாட்டுடைய அனைத்து உரிமைகளையும் படிச்சிருக்கக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் வயசு அவர்களுக்கும் பாடம் தாங்கி பழனிசாமி அவர்களுக்கும் பாடம் கத்து கொடுக்கணும்னா வர்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நீங்க வாக்குச்சாவடிக்கு சென்று உங்க கண்ணுக்கு தெரிய வேண்டியது ரெண்டே ரெண்டு தான் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவுடைய பெயர் அதற்கு பக்கத்துல அதற்கு பக்கத்துல நம்முடைய பக்கத்துல நம்முடைய பானை சின்னம் நம்முடைய வெற்றி சின்னம் பானை சின்னம் இதில் போடுறீங்க அது பக்கத்தில் ஒரு பட்டன் இருக்கும் அதுல போடுறீங்க பாருங்க ஒரு ஓட்டு அதுதான் நீங்க மோடிக்கு வைக்கிற வேண்டும் நிச்சயம் செய்வீங்களா

இந்தியாவை காப்போம் இந்தியாவை காப்போம் நன்றி வணக்கம்